வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் புதனும் இணைவு. இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு எந்த வீட்டுல இணையறாங்க? தனுசு வீட்டுல இணையறாங்க. அதுக்கப்புறம் இதே இணைவு மகர வீட்லயும் வரப்போகுது. இப்ப தனுசு வீட்டுல சுக்கிரனும் புதனும் இணைவு. இந்த சுக்கிரனும் புதனும் இணைவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வர்றதே கொஞ்சம் காலகட்டம் தாங்க வரும். அந்த கொஞ்ச காலகட்டம் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான ஒரு ராஜ யோகம் அப்படின்றத கொடுக்கும். ஆக இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு என்னைக்கு அப்படின்றது முதல்ல பாத்துக்கலாம். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தனுசு வீட்டுல வந்து அமர்றார். அவருக்கு பின்னாடியே புதன் வருவாரு. டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி புதனும் வந்து தனுசு வீட்டுல அமர்றாரு. ஆக சுக்கிரனும் புதனும் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 29ல இருந்து ஜான்வரி 13 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனுசு வீட்டுல இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து தனுசு வீட்டுல இருக்காங்க. 16 நாட்கள் ஏறக்குறைய தனுசு வீட்டுல சஞ்சாரம் பண்றாங்க. அந்த 16 நாட்களும் எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது காத்திருக்குங்க. இந்த லட்சுமி நாராயண யோகம் அப்படின்றது பேர்லயே இருக்கு இல்லைங்களா, மகாலட்சுமியோட யோகம். காசு, பணம், வசதி, துட்டு துட்டு, மணி மணிம்பாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல அதிர்ஷ்டம், நிம்மதி, சந்தோஷம், தொழில்ல வெற்றி, நம் செய்யக்கூடிய செயல்கள் அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா பலிதமாகிறது. இப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இந்த லட்சுமி நாராயண யோகம் தரப்போகுது? இது முதல் தரமான லட்சுமி நாராயண யோகம் வருதா இல்ல மைல்டா தான் வருதா? பல விஷயங்கள், பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாங்க வந்து பாருங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். சுக்கிரன் மட்டும் தனித்து தனுசு வீட்டுல இருக்கும்போது ஒரு விதமான பலன்களும், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது ஒரு விதமான பலன்களும், முற்பகுதி பிற்பகுதின்னு சொல்லுவோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிரன் தனுசு வீட்டுல வந்து அமர்றாரு. ஃபர்ஸ்ட் முற்பகுதியில அந்த தனுசு வீடு அப்படின்றது உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க? ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நோய், கடன், எதிரி, தினசரி வேலை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட டெய்லி டெய்லி நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய பாவம் தான் ஆறாம் பாவம். சுக்கிரன் ஆறாம் பாவத்துல மறையிறது அப்படின்றது பெருசா சாதகமா இருக்காது. பட் இருந்தாலும் அதாவது என்னன்னா சுக குறைபாடுகள், நிறைய பேருக்கு வந்து ரீனல் ப்ராப்ளம், அதே மாதிரி ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள், கடன் நம்ம வந்து கடன் வாங்கிட்டு இருக்கோம், அந்த கடனை அடைக்கிறதுனா கொஞ்சம் சிரமம், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா 100% கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா கடகராசி என்பவர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு? சந்திர பகவான். சந்திரனுக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சமமான ஆற்றல் பொருந்திய ஒரு கிரகம். அதுக்கும் மேல நாலாம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்துக்கும் அவன் வந்து அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் வந்து அதிபன். அப்ப பெருசா ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்க வாய்ப்பு கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் காஷியஸா செயல்படுறோம் அப்படின்னா இந்த பெருசா நெகட்டிவ் இம்பாக்ட் வராது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல பெரிய லெவல்ல கடன் வாங்காதீங்க, ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது கொஞ்சம் வச்சுக்கோங்க. இது ரெண்டு மட்டும் நீங்க மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, எல்லாமே ஸ்மூத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதியில.
பிற்பகுதியில அப்படின் போது ஏறக்குறைய 29 புதனும் வந்து இணைகிறாருல, இப்ப நான் உங்களுக்கு இன்ட்ரோல சொன்னேன். அந்த மாதிரி அந்த பிற்பகுதியில புதனும் வந்து இணைஞ்ச பின்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா, புதன் வந்து கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு நட்பா, அதாவது உங்களோட ராசி அதிபன் சந்திரனுக்கு நட்பா பகையா அப்படின்னு கேட்டா நட்பு. புதனோட தந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் புதனுக்கு வந்து பாருங்க அப்பா சந்திரன், ரோஹிணி நட்சத்திரங்களே ரோஹிணி புதனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரோஹிணி தான் வந்து அவரை வந்து ரொம்ப நல்லா வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுக்கு சந்திரனுக்கு எத்தனை மனைவி இருந்தாலும் ரோஹிணி புதன் மேல ரொம்ப பாசமா இருந்தாங்களாம். அதனால ரோஹிணி நட்சத்திரம் புதனுக்கு ரொம்ப பிரியமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்றது உண்டு. சரி, புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களோட ராசி அதிபனுக்கு நட்பு, அதுக்கும் மேல 3 மற்றும் 12க்கு அதிபன். மூன்றாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு ஆறாம் பாவத்துல 100% லட்சுமி நாராயண யோகம் இருக்குமா? கிடையாது. ஏறக்குறைய ஒரு 10 to 20% Lakshmi Narayana யோகம் அப்படின்றது இருக்கும். எந்த ஆஸ்பெக்ட்ல புதனும் சேர்ந்த பின்னாடி இருக்கும் அப்படின்னா, நீங்க கொஞ்சம் சில பல டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, சில பல வழிமுறைகளை கையாளுவீங்க, சில பல யுக்திகளை கையாளுவீங்க. எதுக்கு? கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு, நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கு, எதிரிகளே இல்லாத ஒரு பிரச்சனை ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், கடகத்துக்கு ஏதுமா எதிரி உண்மைதான். கடகம் வந்து பாருங்க யார் கூடயும் டக்குன்னு பகச்சிக்க மாட்டாங்க, உருகி உருகி உறவா பழகக்கூடியவங்க கடகம். சின்ன வயசுல இருந்து தாத்தா பாட்டி மாமா மாமி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு உறவு கூடவே வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கடகம். அன்பு மட்டுமே பிரதானம் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கடகம். ஆனா இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு பகை வருமா அப்படின்னா இருக்கும் தானங்க செய்யும். அதாவது நம்ம நல்லா இருந்தா இந்த காலகட்டம் என்ன ஆகுது, நம்ம நல்லா இருந்தாலும் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவோம் பார்த்தீங்களா, வாழ்ந்தாலும் பிடிக்கல தாழ்ந்தாலும் பிடிக்கல, அப்படி ஆகி போச்சு சமுதாயம் அப்படின்னு. அது நிதர்சன உண்மை. இப்ப நிறைய பேருக்கு வாழ்ந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, தாழ்ந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. ஆக உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அவங்கள வந்து ரொம்ப ஸ்மூத்தா கையாளக்கூடிய யுக்திகள் அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். இப்போ உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு. நான் முன்னவே சொன்னேன், ஆறுல போய் மறையிறதுனால கிட்னி ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ், ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கு அப்படின் போது ப்ராப்பராக அதுக்கு வைத்தியம் அப்படின்னு பண்ணுவீங்க. அந்த வைத்தியம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் சிஸ்டம் பண்ணுவீங்க. அதில் பெருசாக சாதகமற்ற நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயுஷ் சிஸ்டம் மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. ஏம்மா நீங்கள் ஹோமியோ டாக்டர்ன்றதுனால ஆயுஷ் சிஸ்டம்க்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? அப்படி இல்லை. ஆக்சுவலி இந்த காலகட்டம் நமக்கு அப்படி தோணும். ஒரு மாற்று சார்ந்த மருத்துவம், மாற்று மருத்துவம் அப்படின்றத செஞ்சு நம்ம உடல் சார்ந்த உபாதைகள்லேருந்து வெளியே வரத்துக்கான காலகட்டம். இதில் நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், இவ்வளோ காசு செலவாகுது, இவ்வளோ விஷயம், இத்தனை நாள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறோம். இங்கே இந்த மூலிகைகளை, இந்த ஹெர்பல் மெடிசன்ஸை நம்ம எடுக்கும்போது இத்தனை நாள் நம்ம நல்லா ஆகிறோம். இருக்கவே இருக்கார் கூகுள், இப்போ கூகுள் இருக்காரு, சாட் ஜிபிடி இருக்காங்க, இவங்களெல்லாம் கேட்பீங்க. இவங்களெல்லாம் கேட்டு ஒரு முடிவெடுத்து இந்த மாற்று மருத்துவம் அப்படின்ற மாற்று மருத்துவத்துக்கு போயிட்டு ஆயுஷ் போயிட்டு உங்களோட உடல் சார்ந்த உபாதைகள்லேருந்து வெளியே வருவீங்க. எதிரிகள் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க எதிரி தான் தெரிஞ்சோ அவங்க கூட நல்லா பேசி உறவாடி அவங்க மனசுல இருந்த வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா போக்கிடுவீங்க அப்படின்னு சொல்ல இந்த சாதுரியத்தை புதன் கொடுப்பான். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு புதனை பொறுத்த வரைக்கும் 12ஆம் பாவத்துக்கும் அதிபன் அப்படின்றதுனால இது வந்து பாருங்க, வெளியே போகணும், டூர் போகணும் அப்படின்லாம் தோணும். டூர் போகிறது கூட எப்படி பண்ணுவேன், நான் என்னோட காசு போட்டு டூர் போக மாட்டேன். ஒரு 10 பேரை புக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு 10 பேரை புக் பண்ணுறது, 10 டிக்கெட் புக் பண்ணால் எனக்கு ஒரு டிக்கெட் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இது பண்ணுறது, இல்லை நானே டூர் அரேஞ்ச் பண்ணுறது. அந்த டூர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவல் டூராகவும் இருக்கலாம், இல்லை என்டர்டெயின்மெண்ட் டூராகவும் இருக்கலாம். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒரு பஸ்ஸை வச்சு அந்த டிக்கெட்டுக்கான ஃப்ரீயும் எனக்கு வந்துடும். கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் செலவாகுது, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் செலவாகுது அப்படின்னா எனக்கு 30,000 ரூபாய் அந்த வருமானம் வந்துடும். இந்த மாதிரி சாதுரியம், பயணம் சார்ந்த ஒரு சாதுரியம், சாதுரியம் மூலம் ஒரு வருமானம் அப்படின்றத எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நிம்மதியாக தூங்குவீங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தினால வெளிநாட்டில் ஏதாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணாலும் பண்றது, அங்கே ட்ரேடை பண்ணுறது, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தகத்தை டெவலப் பண்ணுறது, ஒரு ஃப்ரான்சஸ் எடுக்கிறது, இல்லை இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சஸ் கொடுக்குறாங்க. ஒரு ப்ராடக்ட்ஸ்லாம் இப்போ நிறைய பேர் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த சாய் அது இதுன்னு ஏகப்பட்டது கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, ரோஸ் மில்க்கு, இந்த சாய் பண்ணுறது, டீ டைம், அந்த மாதிரி நிறைய விஷயம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் எடுத்து அதுக்கு ஃப்ரான்சஸ் எடுத்து சேல்ஸ் பண்ணுறது. இப்போ புளியோதரை கூட உண்டு இல்லைங்களா, அந்த புளிக்குச்சிக்கு உண்டு. நிறைய விஷயம் நம்ம ஆன்லைனில் பார்த்தா தெரியும். ஹெர்ப்ஸு, மெடிசன்ஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் எடுத்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயம் நம்ம செய்வோம். செய்யறதுக்கான ஒரு ஆற்றலையும் திறமையும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் ஏற்படுத்தி கொடுப்பா. ஆக இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றது பாவம் சரியில்லை அப்படின்னாலும் இம்பேக்ட் நல்லா இருக்குங்க. கடன் அடைப்பீங்க, ஒரு தொழில் தொடங்குவீங்க, அந்த தொழிலில் வந்து சாதுரியத்தை ஏற்படுத்துவீங்க. எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் ஒரு தொழில் தொடங்குறது, எந்த ஒரு முதலீடுமே நான் பண்ணலைங்க, இப்படி வாங்கி இப்படி கை மாத்துற, ஒரு மிடில் மேன் வேலை செய்யறேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சூப்பராக இருக்கும். ஒரு ரியல் எஸ்டேட் வந்து 10 பேருக்கு 10 கிளைண்ட்ஸை கூட்டின்னு போய் காமிக்கிறேன், வியாபாரம் பண்ற, ஒரு ப்ரோக்கரேஜ் வாங்கிக்கிறேன், மிடில் மேன் மேலே. அதே மாதிரி பஞ்சாயத்து நடுவில் நின்று அந்த பஞ்சாயத்தை சார்ட் அவுட் பண்றேன், மிடில் மேன் வேலை. அதே மாதிரி ஒரு ஃப்ரான்சஸ் எடுக்கிறேன், யாரோ கொடுக்குறாங்க அது கொடுக்குறாங்க, நான் சேல்ஸ் பண்றேன், ஒரு ப்ராஃபிட் எடுக்கிறேன். ஒரு டூர் அரேஞ்ச் பண்றேன், கூட்டிட்டு போற, ஒரு ப்ராஃபிட் எடுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அந்த மாதிரி தொழில் செய்றவங்க இந்த காலகட்டத்தை பக்காவா யூன்படுத்திக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. கடன் பெரிய லெவல்ல வந்து கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல யாருக்கும் கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க. இந்த சின்ன விஷயத்துல மட்டும் கவனம் இருக்கீங்க அப்படின்னு சூப்பருங்க. இந்த காலகட்டம் எக்ஸலண்டா இருக்கும். ஆறாம் பாவம் அப்படின்னு யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்ப நான் பேசுறது வந்து பாத்தீங்கன்னா அங்க பொதுவான கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா இந்த லட்சுமி நாராயண யோகம் எங்களுக்கு எங்களோட சுய வாழ்க்கையில என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும். நிறைய பேர் வந்து பாருங்க திருமணத்துக்காக காத்துட்டு இருப்பீங்க, இல்ல குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல வம்பு வாதம் வழக்கு இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் இருக்கலாம், இல்ல லவ் பிரேக்கப் இருக்கலாம். இந்த மாதிரி எத்தனை விஷயம் இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப தெளிவா தெரியணும் அப்படின்ற இன்டென்ஷன் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தெளிவா தெரியணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் இல்லம்மா எங்களுக்கு சுய ஜாதகமா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருக்க மக்கள், மலேசியா, சிங்கப்பூர், துபாயில இருக்கவங்களாவும் கேட்கறது, நீங்க எங்க நாட்டுக்கு வரீங்களா அப்படின்னு. கண்டிப்பாங்க நாங்க உங்க நாட்டுக்கும் வரோம். ஆக மலேசியா, சிங்கப்பூர், துபாயில் இருக்கவங்க எங்களை வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், டைரெக்டாக எங்ககிட்ட பேசணும் அப்படின்னு எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி டைரெக்டாக வர்றதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.